பிள்ளையானுடன் தொடர்புடைய அனைத்து சகாக்களும் அதிரடியாக வேட்டையாடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த சிறிய சிறிய கைதுகளை மேற்கொண்டு அந்த பெரும்புள்ளியார், பிரதான சூத்திரதாரிகள் யார், சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு சூத்திரதாரி தானாக முன்வந்து சரணடைந்திருக்கிறார். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பொடியன். எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். அதன்படி இன்றைய தினம் மிக முக்கியமான இலங்கையில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி நிலைமை தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் பேசியிருக்கின்றோம். அதாவது மட்டக்களப்பினுடைய சிவநேசத்துறை சந்திரகாந்தன் என அறியப்பட்ட பிள்ளையானவர்கள் கடந்த எட்டாம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவரின் கைதின் தொடர்ச்சியாக தற்போது மட்டக்களப்பில் ஒரு பரபரப்பான சூழ்நிலைமை உருவாகி இருக்கின்றது. காரணம், சிஐடி எனப்படுகின்ற குற்றப்புலனாய்வு பிரிவினர்கள் அதிகளவாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ச்சியாக விசாரணைகளும் கைது நடவடிக்கைகளும் சரமாரியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனுடைய பின்னணி என்ன, இதற்குரிய காரணங்கள் என்ன என்பது தொடர்பில் தான் இந்த காணொளி மூலமாக நாங்கள் பேச இருக்கின்றோம். அதன்படி நான் ஏற்கனவே சொன்ன கூறியதை போன்று கடந்த எட்டாம் தேதி பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கிழக்கு மாகாணத்தினுடைய, அதாவது கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய உபவேந்தராக இருந்த சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்ட சம்பவம் அல்லது கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் சிவநேசதுரை சந்திரகாந்தன் என அறியப்படுகின்ற பிள்ளையானவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாக இந்த கைது நடவடிக்கையின் பின்னராக உங்களுக்கு தெரியும், இந்த ஈஸ்டர் அட்டாக் இலங்கையில் பெரிய அளவில் பிரச்சனைகளை, சோகத்தை ஏற்படுத்திய உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பிலும் தற்போது பிள்ளையானிடம் தொடர்ச்சியான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணைகளின் பின்னணியாகத்தான் தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினர்கள், போலீசார் என தொடர்ச்சியாக குவிக்கப்பட்ட வண்ணம் இருக்கிறார்கள். அதே நேரம் பிள்ளையானுடைய சகாக்கள் என அறியப்படுபவர்கள் தொடர்ந்தும் தேடப்பட்டு வேட்டையாடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அதாவது கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் பார்த்தீர்கள் சொல்லி சொன்னால் பதினெட்டாம் தேதி பிள்ளையானுடைய பிரதான சாரதியாக செயற்பட்டவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டு அவர் தொடர்பிலான விசாரணைகளும் இடம்பெற்று வருவதாக தெரியப்படுகின்றது. அவருடைய மனைவியும் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கின்றார். அவருடைய தொலைபேசிக்கு அழைத்ததாகவும் தற்போது அந்த தொலைபேசி இலக்கம் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த அடிப்படையில் நீண்ட காலமாக இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல சர்ச்சைகளும் விமர்சனங்களும், அதே நேரம் அதற்குரிய சரியான தீர்வுகள், யார் அந்த சூத்திரதாரிகள், யார் அந்த குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டார்கள், பின்னணியில் செயற்பட்டவர்கள் யார் என்பது தொடர்பான விசாரணைகள் பல அரசாங்கங்களால் முன்னெடுக்கப்பட்டாலும் அதற்குரிய சரியான தீர்வுகள் இதுவரை முன்வைக்கப்படவில்லை என்பதை நாம் அறிந்த உண்மை. அந்த அடிப்படையில் இந்த அரசாங்கமும் அதற்குரிய விசாரணைகளை தீவிரமாக ஆரம்பித்திருக்கிறார்கள். அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான மிகப்பெரிய ஒரு உண்மையை வெளியில் கொண்டு வர இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகியிருந்தது. அதன் அடிப்படையில் தான் இந்த பிள்ளையானவர்களினுடைய கைது நடவடிக்கையும் இடம்பெற்றிருந்தது. அதே நேரம் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளும் சூடு பிடித்திருக்கின்றது. இதேவேளை இன்னும் ஒரு மிக முக்கியமான சுவாரஸ்யமான சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. அதாவது இறுதியாக இடம்பெற்ற நாடாளுமன்ற அமர்வில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மிக முக்கியமான ஒரு ரகசிய தகவல் ஒன்றையும் அம்பலமாக்கி இருக்கிறார். அதன்படி இந்த உயிர்த்த ஞா உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் மிக முக்கியமான அந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒரு சூத்திரதாரி தானாக முன்வந்து சரணடைந்திருக்கிறார் என்பதாக ஒரு செய்தியை பாராளுமன்றத்தில் வெளியிட்டிருந்தார். எனவே இந்த சம்பவமும் தற்போது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொல்லி சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் பெரும் புள்ளிகள் இருப்பதாகவும், அதாவது முன்னைய காலங்களில் பெரும் பதவிகளில் வகித்தவர்கள் இருப்பதாக பல்வேறு தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்ற நிலைமையில் இவர் தானாகவே சரணடைந்திருக்கின்ற நிலைமையில் சீரான விசாரணைகள் இடம்பெற்று முடிகின்ற பட்சத்தில் அந்த பெரும் புள்ளிகளும் பெரும் தலைகளும் கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும், எனவே இவரினுடைய அந்த சரணடைவு தொடர்பில் தற்போது ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாகி இருப்பதாகவும் அறிய முடிகின்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினம் பிள்ளையானினுடைய மிக முக்கியமான சாரதியாக செயற்பட்ட ஒருவரும் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் நான் ஏற்கனவே கூறியதை போன்று குற்றத்தடுப்பு பிரிவினர், அதாவது சிஐடியினர் தொடர்ச்சியாக விசாரணைகளை மேற்கொண்டு பிள்ளையானுடன் தொடர்புடைய அனைத்து சகாக்களும் அதிரடியாக வேட்டையாடப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள், கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மையான விடயம். அதே நேரம் மிக முக்கியமான ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக இடம்பெறப்போகும் இனி கைது நடவடிக்கை, அதாவது எதிர்வரும் நாட்களில் தொடர்ச்சியாக கைது நடவடிக்கைகள் அதிகரிக்க இருப்பதாகவும், இந்த கைது சம்பவங்கள் அனைத்தும் ரகசியத்தன்மையை பேணப்ப பேணப்படும் என்பதாகவும் மிக முக்கியமான ஒரு தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஏன் என்று சொல்லி பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால், யாரை கைது செய்கின்றோம், எவரை கைது செய்கின்றோம் என்ற சம்பவங்கள் எதுவும் வெளியில் சொல்லப்படாது என்பதாகத்தான் அந்த தகவல்களை கூறியிருக்கிறார் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர். காரணம் என்னவென்று என்னவென்று சொல்லி சொன்னால், இவ்வாறு யாரை கைது செய்கின்றோம், எவரை கைது செய்கின்றோம், என்ன காரணத்திற்காக கைது செய்கின்றோம் என்ற விடயங்களை வெளியில் சொன்னால் இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்புடைய சூத்திரதாரிகள், ஏனைய அதற்குரிய பங்காற்றியவர்கள் தப்பித்து செல்வதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருப்பதனால் அவ்வாறான இனி கைது நடவடிக்கைகள் தொடர்பில் வெளியில் எந்தவித தகவலும் பகிரப்படாது என்பதாகவும் வெளிப்படையாக இந்த தகவலும் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே எதிர்வரும் நாட்களில் இந்த கைது நடவடிக்கைகள் அதிகரிக்கும் என்பதாகவும் அந்த கைது சம்பவங்கள் தொடர்பில் எந்தவிதமான செய்திகளும் வெளிவராது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எனவே இந்த சிறிய சிறிய கைதுகளை மேற்கொண்டு அந்த பெரும்புள்ளி யார், பிரதான சூத்திரதாரிகள் யார் என்பதை அடைவதற்கான இந்த செயற்பாடுகளாகத்தான் இதனை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி ஈஸ்டர் தினம் கொண்டாடப்படவிருக்கின்றது. அந்த தினத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் மிக முக்கியமான இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பிலான விடயங்களையும் வெளிப்படுத்த இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. எனவே எங்களுடைய சேனலுக்கு புதுசாக வாரினீர்கள் என்று சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அது தொடர்பிலான தகவல்களையும் தொடர்ச்சியாக உங்களுக்கு நான் தர தயாராக இருக்கிறேன். இந்த செய்தி நிலைமைகள் தொடர்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸில் எழுதலாம். அது தொடர்பிலான விஷயங்களை நான் அடுத்த காணொலியிலையும் பேசலாம் என்று சொல்லி நினைக்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.